நீங்கள் எல்லாருக்குமே நம்ம கைத்தட்ட போகிறோம். முக்கியமாக இவங்களுக்கு ஒரு பலத்த கைதட்டு கொஞ்சம் முக்கியமாக கொடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நம்ம என்ன படித்து என்ன வேலைக்கு போனாலும் மூணு வேளை சாப்பிடணும். சாப்பாடு இல்லாமல் யாருமே நம்ம இருக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த சாப்பாடை நமக்கு உருவாக்கி தரக்கூடிய அக்ரிகல்ச்சரை பேஸ் பண்ணி இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் பண்ணுறாங்க. கேட்டால் ஒருத்தர் என்ன, ஒருத்தர் ஆர்கானிக் ஸ்டோர் வச்சுருக்கேன்னாங்க. அவங்க டிஷ்யூ சார்ந்த ஒரு ரிசர்ச் விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வெர்மி கம்போசிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒரு நாலு வருஷமாக அந்த ஆர்கானிக் ஃபார்மிங் பின்னாடி போகும்போது தான் நிறைய விஷயங்கள் நானே கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் நிறைய ஷாக்கிங் நியூஸ் எவ்ரிடே கொஞ்சம் புதுசு புதுசாக நம்ம கற்றுக்கிட்டே இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து நம்ம படுக்கிற வரைக்கும் நம்ம சாப்பிட்ற எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு ஸ்லோ பாய்சன் இருக்குது, எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பிஸ்னஸ் இருக்குது. நாம் எல்லாருமே வந்து அதில் மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கோம். சரி, இதுலேருந்து எப்படி வெளில வரலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் உற்பத்தியே இல்லை. ஆக்சுவலாக ஆர்கானிக்கோட க கல்டிவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஞ்சு பர்சன்ட் தான். ஆனால் சென்னையில் க கடை மட்டும் ஐநூறு கடைக்கு மேலே இருக்குது. ஸோ எது ஆர்கானிக் அப்படின்றங்கிறதே நமக்கு தெரியல. ஆர்கானிக்ங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஏதோ புதுசாக ஒரு புது வார்த்தை மாதிரி ஆயிடுச்சு. ஆர்கானிக் ஸ்டோர்ஸ், ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறோம். இயற்கை சார்ந்த வாழ்க்கையை தொலைச்சிட்டு மறுபடியும் இயற்கை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறது அவல நிலையாக இருக்கும் நம்ம எல்லாருமே. நம்மாழ்வார் சொன்ன விஷயம்தான், விவசாயம் வியாபாரம் அல்ல, வாழ்க்கை முறை அப்படின்னாரு. ஸோ அந்த வாழ்க்கை முறை சார்ந்த விவசாயத்தை நாம் திரும்ப போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் எடுத்துகிட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மேடையில் இன்னொரு முக்கியமான விஷயம் இவங்க கேட்டாங்க, பெஸ்டிசைட்ஸு, ஃபெர்டிலைசர் இதெல்லாம் மீறி நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாத கட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா அடுத்து ஜிஎம்ஓ வரப்போகுது. ஸோ இந்த மேடையில் அது இவங்களை வச்சுக்கிட்டு சொல்கிறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எவ்வளோ பேருக்கு தெரியும்னு நினைக்கல. ஜெனட்டிக்லி மாடிஃபைட் மஸ்டர்ட்ஸ் அதற்கான முதல் சுற்றுல அவங்க அனுமதி வாங்கிட்டாங்க. இது உள்ளே வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் கழிச்சு இன்றைக்கி சொல்கிறோம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை, நம்ம ஹெல்த்தியான டயட்டை எடுக்கிறது இல்லை, நம்ம எடுத்துக்கணும்னு நினச்சாலும் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு நாம இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் ஜிஎம்ஓ உள்ளே வந்துருச்சுன்னா இன்னொரு முப்பது வருஷத்தில் நீங்கள் நினச்சா கூட நீங்கள் ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடவே முடியாது. அதாவது நம்ம கண்ட்ரியில் இருக்கக்கூடிய கண்ட்ரி சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா நாட்டுக்கும் ஒரு மதர் சீட்ஸ் இருக்கும். அது எல்லாமே எண்பது விழுக்காடுக்கு மேலே அழிஞ்சு போச்சு. Eighty percent of country seeds has been destroyed. எதனாலன்னா யாரும் வந்து தனியாக அழிக்கலை, உற்பத்தி இல்லை. நாம் எல்லாமே ஹைப்ரிட்ஸை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு இந்த கண்ட்ரி சீட்ஸை யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதனாலேயே அழிஞ்சிருச்சு. ஐநூறு வகையான கத்திரிக்காய் இருந்தது, இப்போ அஞ்சு வகையான கத்திரிக்காய் கிடைச்சாலே பெரிய விஷயம்.
ரொம்ப எல்லா பக்கமும் கிடைக்கிற நாட்டு பப்பாளி ஒரு கிலோ சீட்ஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதிர்ச்சியாக இருக்கீங்க, ரெண்டரை லட்சம் ரூபாய். நம்மளுடைய நாட்டு பப்பாளி ஒரு கிலோ சீட்ஸ் வந்து ரெண்டரை லட்சம் ரூபாய், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ நான் போய் இப்போ கண்ட்ரி சீட்ஸ்க்காக வாங்கும்போது நிறைய ஷாக்கிங் நியூஸ் அவர் எனக்கு சொன்னார் கடையில் இருக்கிறவர். இந்த ரெண்டு மூணு வருஷமாக நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவான நோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ட்ரி சீட்ஸோட உற்பத்தி ஜாஸ்தியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாருமே தனக்கான உணவை எப்படியாவது நல்ல உணவை தேடி போக ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கு. சரி, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு தான் இப்போ நான் ஒரு என்னுடைய சொந்த முயற்சியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மா நமக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, நாம நம்ம குழந்தைக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆதரவற்றோருக்கும் ஆரோக்கிய உணவு சாத்தியமாக ஒரு விஷயம் பண்ணுறோம். அனாதை ஆசிரமங்கள், முதியோர் இல்லத்துக்கு இலவசமாக நாட்டு விதைகளை மட்டுமே வச்சு ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணி கொடுக்குறோம். அது ஃபர்ஸ்ட் முதல் முயற்சியாக பள்ளிக்கரணை ஆரம்பிச்சு போயிட்டுருக்கு. ஸோ கண்ட்ரி சீட்ஸை பாதுகாக்கிறது, நாட்டை பாதுகாக்க வெளியில் வந்து நீங்கள் எதுவுமே போராட வேணாம். குறைந்தபட்சம் நாட்டு விதைகளை வீட்டில் போட்டு உங்கள் வாழ்க்கை முறையில் நீங்கள் விவசாயத்தையும் ஒன்றோட ஒன்று ஆக்கிக்கிட்டீங்கனாலே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதற்கான அடுத்த முயற்சியாக இந்த மேடையில் நான் அதை அனௌன்ஸ் பண்ணுறேன். ஏன்னா ஒரு லெவன்த்து டுவெல்த்து தான் அது பண்ணுற மாதிரி இருந்தது. பட் it's right ஸ்டேஜ்னு நான் நினைக்கிறேன். Guinness India is going to set a new Guinness record on August twenty sixth. ஒரு முயற்சி பண்ணுறோம். மோஸ்ட் பீப்புள் டிரான்ஸ்பிளான்டிங் சீலிங்ஸ், அதிக மக்களை வைத்து சீலிங்ஸ் பிளான் பண்ணுற போகிறோம், நாற்று நட போகிறோம். அதற்கான ஒரு பெரிய முயற்சி நடக்க போகுது. அதற்கான போஸ்டர் ரிலீஸ் வந்து பிக் பாஸ் நம்ம கமல் சார் ரிலீஸ் பண்ணி கௌரவப்படுத்துகிற இருக்காங்க. ஸோ அது போக பாலம் கல்யாண ஐயா, அதுக்கப்புறம் இஸ்மாயில் சார் மண்புழுவின் தந்தை, அவர் எங்களுக்கு பெரிய அட்வைஸராக இருந்தது, கைட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஸோ இது வந்து இப்போ ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஆவணிப்பூரில் பண்ண போகிறோம். ஒரு நாள் அன்னைக்கு கலந்துக்கக்கூடிய அனைவரும் விவசாயியாக வாழ்ந்து பார்க்கறதுக்கான ஒரு விஷயங்களை நம்ம முயற்சி எடுத்திருக்கோம். அவங்க வந்து அன்னைக்கு நாற்று நட்டுட்டு உணவு முறைகள்லேருந்து எல்லா விஷயங்களுமே அன்னைக்கு பண்ண போகிறோம். இப்படி ஒன்று எடுத்தோன்னே எனக்கு பயங்கர பிரச்சனையாயிடுச்சு. இந்த மூணு மாதமாக இதை ஆரம்பிச்சதுலேருந்தே எனக்கு பல பிரச்சனை. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஆர்கானிக்காக இருக்கணும். அங்கே மில்லட் ஃபுட்ஸை பற்றின அவேர்னஸ் இல்லை. கேட்டாங்க என்ன சாப்பிடணும்னு கேட்டுட்டு என்ன கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த அவேர்னஸ் கேம்பெயினாகவும் இதை பண்ணுறோம். ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். வீட்டில் இனிமேல் நீங்கள் போய் வெளியில் போய் போராடணும், இந்த இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக நீங்கள் வீட்டில் ஒரு ஆறு ஏழு விஷயங்களை நீங்கள் மாற்றுனீங்கனாலே முதல் சேஞ்சை உங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வர முடியும். முதல்ல எண்ணெயை நீங்கள் தயவு செஞ்சு மாற்றுங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டினதாக இருக்கணும். அடுத்து ரெண்டாவது வெள்ளை சர்க்கரையை நீங்கள் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கண்ட்ரி சுகராக எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். நீங்களும் வெள்ளை சர்க்கரை போட்டு கொடுத்துட்டு நீ மட்டும் இதை சாப்பிடுமான்னு சொன்னீங்கன்னா குழந்தை சாப்பிடாது. ஸோ நீங்கள் என்ன எக்ஸ்போஸ் பண்ணுறீங்களோ அதுதான் அதுக்கு முதல் விஷயமா இருக்கும். அடுத்தது வந்து உப்பு, கல் உப்பு எடுத்துக்கோங்க, தூள் உப்பு எடுத்துக்காதீங்க. வீட்டில் சுற்றி போடுவாங்க, பார்த்துருந்தீங்க, மிளகா எல்லாம் எடுத்து சுற்றி போடுவாங்க. அது நெகட்டிவ் எனர்ஜி நம்ம பாடியிலேருந்து எடுத்துக்கும். கல் உப்பு எடுத்துக்கோங்க. மைதாவை அவாய்ட் பண்ணிவிடுங்க. மைதாவை கேரளாவில் பேன் பண்ணிட்டாங்க. இங்கே நாங்கள் மட்டும் கத்திக்கிட்டே இருக்கோம். மைதா சார்ந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. எல்லோரும் புரோட்டா அடித்து வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கோம். ஸோ வீட் பரோட்டா தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. பரோட்டா சாப்பிட வேணாம்னு சொல்ல, வீட் பரோட்டா எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை மைதாவை சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மில்லட்ஸ் மில்லட் சார்ந்த உணவுகளை தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. அது ஒன்று தான் ஆர்கானிக்காக கல்டிவேட் ஆகி வருது. அது ராகிலே ஹைப்ரிட் தான். மற்ற எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக கல்டிவேட் ஆகுது. குழந்தைங்களுக்கு அதை சார்ந்த உணவுகளை நீங்கள் தயவு செஞ்சு கொடுங்க. அடுத்து பால், பாக்கெட் பால் உங்களுக்கு தெரியும். ஸோ பக்கத்தில் யாராவது மாடு வச்சுருந்தாங்கன்னா தண்ணியாக இருந்தால் கூட தயவு செஞ்சு அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ இந்த வீட்டில் குறைந்தபட்ச மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலே உங்கள் குழந்தைங்களோட ஆரோக்கியம் குறைந்தபட்சம் உத்தரவாதம் இருக்கும். நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு இருந்தால் கூட உங்கள் மனசில் இடம் இருக்கும், மனசில் இடம் வேணும், வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லாதீங்க. வீட்டில் நாட்டு விதைகளை போட்டு விவசாயம் சார்ந்த வாழ்க்கை முறையை குழந்தைங்களுக்கு நீங்கள் பழக்கப்படுத்துங்க. வெளிநாடுகள் அதை செய்கிறாங்க. நாம் வாழ்க்கை வாழ்கிறதுக்காக காசு சம்பாதிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நீங்கள் நிற்கிறோம். ஸோ அதனால் இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் அதுக்கு சொல்லிடுறேன். There is no food grade plastics in India. இந்தியாவில் வந்து ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ஸ்க்கான ஒழுங்குமுறை ஆணையமே கிடையாது. காஃபியை உங்களுக்கு போனீங்கன்னா பிளாஸ்டிக் கவரெல்லாம் கட்டி கொடுப்பாங்க. ஸோ ஃபார்ட்டி மைக்ரான்ஸ்க்கு மேலே இருக்கணும். அது சார்ந்த விழிப்புணர்வு இல்லை. ஸோ அது சார்ந்த அவேர்னஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மேடையில் சுயசக்தி மேடை நேச்சுரல் சாருக்கு நான் உண்மையிலேயே thanks சொல்லணும். And Brand Avatar.
Thank you.
So ரெண்டு ஆண்கள் இங்கே சொன்னாங்க. அந்த ரெண்டு ஆண்களுக்கான சப்போர்ட்டை வீட்டில் பெண்கள் அவங்க சப்போர்ட்டோட தான் அவங்க இதை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். So thank you, ரொம்ப நன்றி.
Thank you. Thank you very, very much, Ari. Thank you.
சொல்லிடுறேன். நான் ஜட்ஜ் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் நோட் பண்ணேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவங்கள இல்லை, என்ன நீ என்னத்துக்கு இங்க உட்காந்துருக்க, இல்ல அவங்க எவ்வளவு பண்ணிருக்காங்க, நீ என்ன நீ இப்போ எதுக்கு டிடி கிளம்பு ப்ளீஸ், இப்போவாவது கிளம்புமா, அட்லீஸ்ட் டேபிள் கடியில் ஒளிஞ்சுக்கோ, அந்த மாதிரி every minute I was judging myself. So to judge myself, என்னை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க இவங்க எல்லாம் எனக்கு ஒரு பெரிய புக்காக இருந்திருக்காங்க. So thank you so much for being such a wonderful book. Thank you, thank you for every each and every contestant.
So இன்றைக்கி வந்து ஹெல்த் அப்படின்னு விஷயம் வரும்போது வந்து பாதி வந்து விவசாயத்தில் இருக்குது, ஆரோக்கியத்தில் இருக்குது. அது பாதி வந்து ஆரியே வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ நான் பெண்களுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அந்த விருதுகளை பற்றி சொல்லும்போது ஒரே விஷயம் தான் சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன். அன்னைக்கு வந்து போன ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா வந்து அந்த கோலம் போடுறது, அந்த சமையல் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஒரு வீட்டு வேலைகளாக மட்டுமே இருந்துச்சு.
எப்போ வந்து அது போட்டி, ஒரு சரியான அங்கீகாரம், ஏன்னா ஒரு கோலத்துக்கு கூட ஒரு போட்டி அப்படின்னு வைக்க வைக்க ஆரம்பிச்சாங்களோ, ஒரு சமையல் கூட வந்து யூடியூப்பில் வந்துட்டு நிறைய பேர் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து செஞ்சாங்கன்னா, அது ஒரு கலையாக வந்து நம்ம எப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டோமோ, ஒரு அங்கீகாரம் எப்போ கிடைச்சதோ வந்து அப்போ தான் வந்து மேலும் மேலும் வந்து அதுக்கான பெண்களுக்கான எல்லா ஒரு சுய சக்திகளும் வந்து வெளிப்பட ஆரம்பிச்சது. ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்கனைசேஷன் வந்து நீங்கள் ஆரம்பித்து கரெக்டாக வந்து அவங்களோட இன்னர் பார்ன் டேலண்ட்டை வந்து வீட்டில் வந்து அமுக்கி கிடந்த ஒரு விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு வந்து உண்மையிலேயே வந்து ஹேட்ஸ் ஆஃப் ஜூரி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் என்னோடய விஷஸ் சொல்லிக்கிறேன். அண்டு கண்டஸ்டன்ஸில் வின் பண்ணவங்களுக்கும் என்னோடய விஷஸ் சொல்லிக்கிறேன். Thank you, thanks, thanks for.
எப்படி இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து தோணி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. Then it was such a sweet surprise when they called and then told me that எனக்கே வந்து அதை கொடுக்க போகிறாங்க as stereotype பிரேக்கிங்னு. So and இங்கே வந்து பாரதியை பார்க்கும்போது எனக்கு எங்கள் அப்பாவை நினைக்காமே இருக்க முடியாது. இந்த பாரதியை அவருக்கு பொட்டு வச்சு மீசையை கொடுத்து மனதில் உறுதி வேண்டும்ல நந்தினிங்கிற ஒரு நர்ஸு கேரக்டர் அன்றைக்கே அவர் திரையில காட்டி, இன்ஃபேக்ட் சுஹாசினி கூட இங்கே இருக்காங்க. ஸோ இது வந்து என்னோட ஃபேமிலி ஈவெண்ட் மாதிரி தான் எனக்கு இங்கே தோணுது இங்கே வந்து பார்த்தோன்னே. அண்டு அவங்க கேட்டாங்க, அப்பா வந்து எப்போவுமே வந்து he practised what he preached, அதாவது விமனுக்கு எம்பவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவரோட ஒரு ஒரு சிந்தனையாகவே இருந்தது. எல்லா படங்கள்லையும் அதை வந்து அவர் எப்படியாவது விமன் கேரக்டர்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுருவார். ஸோ அப்போயே என்ன பண்ணார், இந்த கம்பெனியில் ஒரு வேகன்சி வந்தோடனே நீ உட்காந்துப்பியான்னு கேட்டார். நானும் திங்க் பண்ணவே இல்லை, சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்னோட கனவெல்லாம் வந்து அவரோட கண்களில் இருந்த கனவு வந்து நிறைவாக வேண்டும், கவிதாலயா வந்து ஒரு நல்ல ப மீடியா கம்பெனியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து என்னோட செயல்களை நான் வச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து எனக்கு ஸ்டீரியோ டைப்பை பிரேக் பண்ணுறேன் அப்படிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியவே இல்லை. இன்றைக்கி இங்கே சொன்னப்புறம் தான் நானும் யோசிக்கிறேன். இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப சேலஞ்சாக இருந்தது என்ன தெரியுமா, தனியாக உட்காந்து ஸ்க்ரீனில் நான் ரஷ்ஷை பார்த்துருக்கேன். அதாவது இந்த மாதிரி ஒரு தியேட்டரில் நான் ஒத்தி மட்டுமே படம் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் எனக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அவங்க கேட்டாங்க, ஒன்று இன்ஸ்பைரிங் விமன் பார்த்துருக்கீங்களான்னு. எங்கள் அப்பாவை நான் அடிக்கடி கேட்கணும்னு நினைப்பேன், பட் கேட்காமையே அவருடைய காலம் முடிஞ்சு போச்சு. எப்படி வந்து அவர் விமனுக்கு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு, ஏன் ஏதாவது வாழ்க்கையில் அவருடைய வாழ்க்கையில் பாதித்த விஷயங்கள் ஏதாவது இருந்தாதுன்னு அப்படி ரொம்ப யோசிக்கும் போது என்னுடைய அத்தைகள், அதாவது அவருடைய சிஸ்டர்ஸ் எல்லாருமே வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆண் துணை இல்லாமல் ஒரு ரெண்டு பேர் அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரு டிட்டர்மினேஷனும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்ததையும் பார்த்து தான் அவர் அப்படி நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் எனக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரென்த் அவர் கொடுத்தார், நீ போய் உட்காந்து சேரில் உட்காந்துக்கோ. அப்புறம் அவர் ஒரு வார்த்தை என்னை கேட்டது கிடையாது. ஸோ என்னோட பொறுப்பில் நான் அவருடைய முகம் கோணாமல் நான் நடந்துக்கணும்னு சொல்லி தான் நான் கவிதாலயாவை நடத்திட்டு இருக்கேன். So that is my story and thank you very much Mister Kumaravel and Mister Jeyamohan and for the eminent jury members. என்னை வந்து இந்த மாதிரி ஒரு அவார்டுக்கு இது பண்ணி என்னையே மோட்டிவேட் பண்ணுற லெவலுக்கு நீங்கள் இதை பண்ணியிருக்கீங்க. Thank you so.